விருதுநகர்ல சிவகாமியின் கருவாட்டுக்காரி சிவகாமியின் மகன் காமராஜர்னு பேசினவர்கிட்ட போய் கை பிடிச்சி பேசுறாரா?
அனைவருக்கும் வணக்கம். ஐயா காமரா அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக அவருடைய பேருக்கு புகழ் வைக்கும் கடமை நோக்கமாக அவர் ஆடம்பரமாக வாழ்ந்தார் என்பது போல அவர் சித்தரிப்பதற்காக ஒரு தவறான செய்திகளை பரப்புகிறாரா, அது உண்மைத்தன்மை என்ன என்பதுதான் இப்போது நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற திருச்சியுடைய சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுகவினுடைய துணை பொதுச்செயலாளர் ராஜ்யசபா உறுப்பினருடைய சிவா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா, ஐயா காமராஜர் அவர்களுக்கு ஏசி வசதியை அமைத்து கொடுக்க சொன்னது ஐயா கருணாநிதி என்று ஒரு தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க.
கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
ஆனால் இது அவர்கள் பேசியதற்கு ஒரு உள்நோக்கம் அல்ல அப்படின்னு ஒரு வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார் திரு சிவா அவர்கள். நாமும் ஒரு பொதுவாக நம்ம அந்த செயலை பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் எதுக்காக கூறினாங்க இந்த உள்ளர்த்தத்தையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அவங்க இரண்டு காரணத்துக்காக இதை பொருள்பட கூறுகிறார் என்பது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதை பற்றி நிறைய சேனல்களில் பேசியிருப்பாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலைவர்களையும் அவங்களுடைய அணுகுமுறையில் பேசியிருப்பாங்க. அப்போ இரண்டு முறைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இரண்டு முறை என்ன சொன்னீங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, ஐயா காமராஜர் அவர்களுக்கு ஏசி அமைத்த எதுக்காக கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னாக்க, இதை வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் நேரடியாக சொல்லவில்லை இவர். அதாவது கருணாநிதி ஐயா 2013 முகநூல் போட்ட ஒரு பதிவுகளை கொண்டு தான் ஐயா காமராஜர் 123ஆம் ஆண்டு ஜூலை 15 நடைபெற்ற ஒரு புகழ் வணக்கத்தில் அந்த நினைவு கூறும் போது இந்த விஷயங்களை கருணாநிதி மேன்மைப்படுத்துவதற்காக திருச்சி சிவா அவர்கள் கூறியிருக்கார். எதுக்காக கேட்டீங்கன்னாக்க, ஐயா காமராஜர் அவர்களுக்கு ஏசி இல்லை என்றால் அவரால் தூங்க முடியாது, அவர்கள் அலர்ஜி வந்துடும், ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கருணாநிதி அவர்கள் என்ன பண்றாங்க, தமிழ்நாடு ஐயா காமராஜ் எங்கெல்லாம் செல்ல தங்குகிறாரோ அந்த தமிழ்நாடு பயணியர் விடுதிகளில் நீ ஏசி அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி போட்டு அதன்படி ஏசி அமைத்து கொடுத்தார் என்பதுதான் இங்கு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அனைவர் மத்தியிலும் எதிர்ப்பும் வந்திருக்கிறது. இது காங்கிரசினுடைய பொறுப்பாளர்களுடைய திரு வேலுச்சாமி ஐயா அவர்கள், மூத்தலைவர் அவர்கள், ஜோதிமணி அவர்கள், அது செல்வப்பெருந்தகை அவர்கள், இப்படி காங்கிரசுடைய ஒரு பொறுப்பாளர்களுடைய பயணிக்கூட தலைவர்கள்லாம் எதிர்ப்புன்னு தெரிவித்திருக்கிறாங்க. சரி, இப்போ இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, திருச்சி அவர்கள் ஏசி அமைத்து கொடுத்துருக்காங்க அந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல் வந்த பிறகு திருச்சி வேலுச்சாமி அவர்கள் என்ன கேட்டாங்கன்னாக்க, ஐயா காமராஜர் சுதந்திர போராட்டம் உச்சக்கட்டம் நடந்த கடை 71 தேர்தல் காலகட்டத்தில் அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு முக்கியமான செயல்களை செயல்படுத்த வேண்டியிருக்கிறது, மறைமுகமாக செயல்பட வேண்டியது இருக்கு. அதற்காக ஐயா காமராஜர் என்ன பண்றாங்கன்னா, திருச்சி துறையூர் பக்கத்துல பச்சைமலைங்கிற ஊர்ல வந்து மலைப்பகுதியில் வந்து 2 மாதம் காலமாக மறைமுகமாக இருந்து செயல்படுற சில திட்டங்கள் இருக்கிறது என்பதற்காக தான் அங்கே மறைந்து இருந்திருக்காங்க. அப்போ எப்படி சொன்னதுனாக்க, இப்போ இந்த உணவுகளெல்லாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். 2 மாதம் தங்கியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த உணவுகளை வழங்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இதே காமராஜரோட சிறையில் இருந்த திரு அருணாச்சல ஐயா தியாகிங்கிறவங்க மூலமாக ஆடு மாடுகளை மேய்ப்பது போல உணவுகளை கொடுத்து வழங்குவது அப்படிங்கிற செயல்களை சேர்ந்திருக்காங்க. இப்போ எதுக்காக அந்த திருச்சி வேலுச்சாமி ஐயா அவர்கள் சொல்லுவது நோக்கம் என்ன? அந்த மலைப்பகுதியில் காடுகள் என்பது லைட்டு வசதி இருக்குமா, சுத்தமாக இருக்குமா, சுகாதாரமாக இருக்காது. அந்த மலை பூச்சிகள் காடுகள் பாம்பு போகிற நடுவிலே அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்த திரு காமராஜர் ஐயா அவர்கள் வந்து ஏசியில் தான் இருப்பார் என்று இழு சொல்ல கொள்ளும் போது அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கேட்டீங்கன்னாக்கா, காமராஜ் ஐயா அவர்களுக்கு நீரிழிவு பிரச்சனை இருக்கிறது. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னாக்க, இதனால அவர் வந்து அடிக்கடியாக நம்ம தெரியும், இருந்தாலே யூரின் வந்த வழக்கம் எல்லாருக்கும் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நீரிழிவு காரணமாக என்னன்னாக்கா, இவங்க எங்கே வெளியூர் செல்லும்போது அங்கே டிபி டிரான்ஸ்போர்ட்டுங்கிற இடத்துல அங்கே செல்லும்போது என்ன செய்யிருக்காங்கனாக்கா, எல்லா இடத்துலையும் புல்லு புல்லு சொல்லியிருக்காங்க போகிற இடத்துல. அதாவது திருச்சி டு கரூர் போகிற இடத்துல மாயனூர், மெட்டானூர்னு சொல்கிறாங்க. அது ஒரு மாயனூர், குளித்தில் ஒரு 2-3 இடத்துல இந்த மாதிரி டிபிங்கிற இடம் செயல்பட்டு இருக்கிறது. ஐயா காமராஜர் வந்து பயணிக்கும் அந்த இடத்தெல்லாம் போகும்போதெல்லாம் இங்கே ஃபுல்லாக இருக்குது, தற்போது இடம் இல்லை இடம்லாம் சொல்லியிருக்கிறாரு. செஞ்சது யாரு கேட்டால் இந்த கருணாநிதி அவர்கள் தான். அப்போனா ஒரு எந்த வகையில் ஒரு துரோக செயலை செய்திருக்கா பாருங்க. ஒரு மனுஷனை நேராக எதிர்க்க முடியாமல் நல்ல ஒரு போல ஏசி அமைத்து கொடுத்த நீங்க சொல்ற நீங்க தான் இந்த கீழ்த்தரமான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அப்பட்டமாக தோலுரித்து காட்டுகிறார் ஐயா திருச்சி வேலுச்சாமி ஐயா அவர்கள். இவர் தான் ஏசி அமைத்து கொடுத்தார் அவருக்கு. இவர் தான் கேள்வி ஐயா திருச்சி கேள்வியா செயல்கள் பதில் இருக்கிறது அவர்களுக்கு. அது இல்லாம இவர் நான் சாகும்பொழுது கை நான் இங்கதாயா அந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும், உங்களுக்கு ஒப்படைத்தால் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக போகிறது. இவர் சுதந்திரப்பட்ட தியாகி, இவர் நாட்டக வந்தவர், இவர்கிட்ட தான் ஒப்படைச்சார் இவர் அப்படின்ற கேள்வியும் முன் வைத்திருக்கிறாங்க. இவர்கள் சந்தித்தார் என்பது அப்பட்டமான பொய் என்பதை திருச்சி வேலுச்சாமி அவர்கள் போட்டு உடைத்திருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதாவது காமராஜர் அவர்கள் கால் வீங்கி பிரதாக போது இவரால் வெளியே செல்ல முடியவில்லை. 2 மாத காலமாக வீட்டில் தான் இருந்திருக்கிறார். அந்த சூழ்நிலையில தான் ஒரு இறக்கம் தர 7 நாட்களுக்கு முன்பு திருச்சி வேலுச்சாமி அவர்கள் சந்தித்து தான் 2 மணி நேரம் உரையாடி இருக்கிறார்கள் திருச்சி ஐயாவோட. அப்போதுதான் காங்கிரஸ் கமிட்டியாக தான் தலைவரோட சொன்னாங்க. பேர் இது ஒரு பேர் ஞாபகத்துக்கு வரல, அந்த பாயிரம் தான் நான் கீழே குறிப்பிடுறேன், நீங்கள் பார்த்துங்க.
என்னடா தம்பி ஐயா வந்து ரொம்ப நாள் இருக்க மாட்டார் போலுக்கு. அப்போ தான் வெளிச்சம் சொன்னாங்களாம், இந்த மாதிரி கால் வீங்கிறதா ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க, அப்படி இருக்க கடைசி கட்டத்தை தான் பேசிட்டு இருக்கும்போது தான் லைட்டாக ஆஃப் பண்ணிட்டு போக சொன்னாலும் அதுக்கப்புறம் ஐயா இறந்துட்டாங்க, 3 மணிக்கெல்லாம் இறந்துட்டாங்கிற வந்து பதிவு வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட கேடு கெட்ட துரோக செயலை சில இருந்தவர் தான் ஏசி அமைத்து கொடுத்தாரா, பழிவாங்க சில செய்தவர் தான் செய்து கொடுத்தாங்கன்னா திருச்சி அவர்கள் முகத்திலே கிழித்தெறிந்திருக்கிறார். இதற்கு சீமானன் அவர்களது தரப்புல ஒரு கொடுத்துருக்காங்க, இந்த நாட்டை வந்து திமுக ஓட்டு போடுவதும் திருட்டு பயலை வீட்டுக்கு போடுவதும் ஒன்று. இப்படிப்பட்ட ஐயோ கிட்ட தான் வந்து ஐயா காமராஜர் சாகும் நாட்டை ஒப்படைக்க சொன்னாரா, இது பேர் தியாகி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, திருட்டு கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டாக்க இது அண்ணன் சீமானவர்கள் பதிவு ஆல்ரெடி பதிவிட்டிருக்காங்கன்னு நமக்கு சொல்லியிருக்கோம். இந்த தகவலை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து அதிகமாக பேசப்படுறது சீமானன் தான். ரஷ்யாவுக்கு முன்பெல்லாம் எருமை மாட்டு தோலை தான் அனுப்புவாங்களாம், இப்போ நான் இப்போ என்ன பண்ணுறோம், எருமை மாடு சேர்த்து அனுப்புகிறோன்று ஐயா காமராஜை உருவைக்கிலேயும் அவர் கருப்பாக இருக்கணும் ஏலம் செய்த இந்த திருட்டு திராவிட கூட்டம் தான் அன்றைய கருணாநிதி அவர்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது, யாரும் மறக்க முடியாது. இதே காலகட்டத்தில் முஸ்லீம் தலைவராக கூடிய போற்றக்கூடிய காயிதே மில்லத் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரும் இதே கதையை தான் அப்பயே சொல்லியிருக்காங்க. இப்போ காமராஜர் சொன்ன கதையை தான் அப்போ அவர்களுக்கும் இந்த நீங்கள் தான் நாட்டை காப்பாற்றணும், என் மக்களெல்லாம் அடகு வச்சு நீங்கள் தான் பிஜேபி வச்சு உருட்டு உருட்டு பிஜேபி உருட்டி உருட்டி திரும்பி நாட்டை எங்களுக்கு கைப்பற்றி எங்கள் மக்கள்லாம் எதிராக செயல்படுங்க, எங்கள் மக்கள்லாம் ஜெயிலில் கிடந்தாலும் வெளியே வந்தால் இந்துக்களுக்கு ஆபத்து சொல்லி சிறையிலே போட்டு கொல்லுங்க, சாகும்போது கூட வெளியே விட வேணாம், உள்ளே போட்டு கொல்லுங்கன்னு சொன்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பிறகு காமிதத்த ஐயா அப்படின்ற கேலி குத்தையும் நம்ம பார்க்க முடிகிறது.
உலகத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயலை வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான்னு பேசின ஆள் யார் தெரியுமா? யார் சொல்லவா? எங்க தாத்தா காமராஜ் தான். அவர் கருணாநிதி கையில நாட்டை கொடுத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு போறாரு. என்னைக்கு சொன்னாரு? என்னைக்கு சொன்னாரு? ரஷ்யாவுக்கு வந்து முன்னாடிலாம் எருமத்தோலை அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இப்ப எரும மாட்டையே அனுப்புறோம் அப்படின்னு அவர் கையை பிடிச்சி பேசுறாரு. காகிதம் இல்லத்தை அப்படித்தான் போற போது கருணாநிதி ஒப்படைச்சிட்டு போனாரு. எதை? இந்த நாட்டை அவன் வீட்டு சொத்தாக்கிக்கினா ஏதாவது பேசிட்டு.
இவர்கள் தான் நாட்டை காப்பதில்ல, நாட்டை சொத்தை கொள்ளையடித்து வீட்டு குடும்பத்தை காக்கின்றவர்கள் தான் பிறரை பற்றி அக்கறைப்படுபவர்கள். மிகப்பெரிய அயோக்கிய கூட்டம் தான் திராவிட திருவிழா கூட்டம். இதற்குத்தான் காமராஜர் கொள்ளு பிறந்த கனகல் காமராஜர் அவர்கள் வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மறைந்த மூத்த பெருந்தலைவரும் இருக்கக்கூடிய காமராஜர் ஏராளமான பள்ளிக்கூடங்களை கட்டினார், ஏராளம் அணைகளை கட்டினார். ஏழை எளிமையாக வந்து பாக்கெட்டில் 100 ரூபா பணம் கூட இல்லாமல் செத்து போனவர். அவ்வளோதான் குறைஞ்சபட்சம் பணம் வச்சிருக்காரு. இப்போ கருணாநிதி குணத்தை போடுங்க, பலாயிரம் கோடிகள் வச்சிருப்பாங்க. தள்ளி பணம் மாட்டோம், 7000 கோடி 8000 கோடி கண் எண்ணிலடங்க 8000 கோடி எப்பா சொல்ல மாளாது, அத்தனை கோடிகள் கணக்கான அதிபதியாக இருக்கிறாங்க. எதை எடுத்தாலும் இவங்க ஏலம் எடுக்கிறாங்க, எதை எடுத்தாலும் கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. டிவி நிறுவனங்கள், தயாநிதி மாற காவியா மாற சொல்லிட்டு போயிட்டு இந்த குஜராத் நைட் ரைடர்னு ஒரு எடுக்கிறாங்க, ஏலத்தை எடுக்கிறாங்க, ஐபிஎல் ஏலத்தை.
சொத்துக்கு மக்கள் ஏற மக்களுடைய கொள்ளையடிக்கப்பட்ட காசெல்லாம் இவர்கள் கொள்ளையடித்து இவர்கள் முதலீடு போட்டு பெரிய பணக்கார கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். பிழைக்க வந்த கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து கசகாதரம் எழுதி இவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியுமா என்பதை மக்களாக எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் இந்த திருட்டு கூட்டத்தை தான் ஐயா அந்த கனகராஜன் சொல்லுகிறார். குள்ளிப்பரன் அவர்கள் கருணாநிதி அவர்கள் ஒரு போராட்டம் நடத்தினார். ஒரு ஏர் கூலரை வைத்துக்கொண்டு பெட்டில் படுத்துக்கொண்டு அதை போய் ஒரு போராட்டத்தை ஏர்ல ஏசி வைத்துக் கொண்டு போராடிய முதல் தலைவர் தான். இதை 10 வருடங்கள் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, இது ஒரு போராட்டமாக ஏசி குழுத்து 2 பேரும் பெண்களை வைத்துக்கொண்டு இப்படி போட கீழே குத்தாக முடியும். அதே போலதான் காமராஜர்கள் ஏன்னா செய்யப்படுது, ஏசி வைத்திருந்தால் கூட, ஏசியை ஒருவேளை அமைத்து கொடுத்தால் கூட அது ஒரு தவறு இல்லை, அதை சுட்டி காட்டி இப்போ பேசி கொடுத்தது அவர் சிறுமைப்படுத்துவதாக என்ற போது அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் அவருடைய பேத்தி கமலி காமராஜர் அவங்க சொல்லுகிறார்கள், எங்கள் காமராஜரை இப்படி போட்டு ஏசி வைத்தார் என்று சொல்லி அவர் சிறுமைப்படுத்துவது சங்கடமாக இருக்கிறது, அதை மிக ஆதங்கப்படுத்துகிறார். இப்படி போன்ற பேசுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ஐயா காமராஜர் அவர்கள் வந்து சென்னைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பும்போது அதே வீட்டை சுற்றி சுற்றி நோட்டம் பார்ப்பாங்களாம். வீட்டில் ஏதாச்சும் இருக்குதா, யாராச்சும் வந்திருக்காங்களா, போயிருக்காங்களா, ஏதாச்சும் பொருட்கள் தென்படுதா அப்படின்னு நோட்டம் விடுவார்களாம். அப்படி நோட்டம் விடும்போது ஒரு ஃபேன் ஒன்று இருந்தது பார்த்துருக்காங்க இவருக்கு. இந்த ஃபேன் யார் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி அது கொடுத்துட்டு போயிருக்காங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான நிர்வாகி உங்களுக்கு அப்படி கொடுத்துருக்காங்கன்னா வேண்டாம் வேண்டாம் அதை கொடுத்துருங்க, எனக்கு தேவையில்லை, இருந்தால் நான் வெளியே போய் மரத்தில் படுத்துக்கிறேன் அப்படின்ட்டு எளிமையாக வாழ்ந்த நபர். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாத, இலவசம் கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி இதை மாதிரி யாராச்சும் கொடுப்பாங்க, நாளைக்கு வந்து அவங்களோட ஒரு ஆதாயத்தை எதிர்பார்ப்பாங்க, அவங்கள அணுகக்கூடாது. இதே ஒரு பிள்ளைகள் கூட வேண்டப்பட்டவங்களோட மருத்துவ சீட்டோட கூட வேண்டாம் வேண்டாம் ஒன்று கொடுத்தாக்கா இன்னும் படித்தவர்கள் யாரோ எத்தனை திறமையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு சீட்டு வீணாக போகும் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பினவர் தான் ஐயா காமராஜர் அவர்கள். அவர்கள் வீட்டுக்கு கூட தனி நீர் கூட அமைத்து வைத்து கொடுத்தாங்களாம் தனியாக மாணவர் தரப்பில் ஒரு முதல்வராக இருக்கிறார்னு சொல்கிறாங்க, அவங்க அம்மா வயதான கூட இருக்கிறார், சிவகாமியாக இருக்கிறாங்க என்பதற்காக அவர்களுக்கு வீட்டுக்குள்ளே படுத்துவதற்கு நீர்க்குழாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். காமராஜர் வந்து பார்க்கிறார், இது எது என்ன இதுன்னு கேட்கிறார். நீர்க்குழாய் என்கிறார். உடனே அகற்ற வேண்டும் என்று சொல்கிறார். அவர் தொடர்பு கொண்டு உடனே அகற்ற வேண்டும். ஒன்று இங்கே எங்கள் வீட்டில் அமைத்து கொடுத்துருக்கீங்களா, இல்லை எல்லாருக்கும் அமைத்து கொடுங்க, ஒன்று இல்லை உடனே அகற்ற கொடுங்க. இதை ஏன்னா இது எதுக்காக சொல்கிறாருன்னு காமராஜர் அவர்கள், இது அதிகார துஷ்பிரயோக பவரில் இருக்கிறவங்க தனக்கு தேவையானதை வைத்துக் கொண்டிருக்கிறார், மக்களை கட்டி கவலைப்படாமல் தனக்கு தேவையான வைத்துக் கொள்கிறார், துஷ்பிரயோகம் செய்வார்கள் என்ற அந்த எண்ணமும் அதிகார பாவத்தில் இருந்த கூட தனக்கென பொது நலமாக செய்து தவிர ஐயா காமராஜர் அவர்களை ஏனப்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கமலி அவர்களும் கூறியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் அதாவது தலைவராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் ராமமூர்த்தி அவர்களும் சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா காமராஜர் அவர்கள் 1975 அக்டோபர் 2 இறந்த காலகட்டத்தில் வந்து மெரினாவில் இடம் கேட்குறாங்க. அப்போ கருணாநிதி அவர்கள் அந்த செய்தியை கேட்டு அவங்க ஐயா காமராஜர் பார்க்க வர்றாங்கன்னு செய்தியை பதிவிட்டுருக்காங்க. அந்த செய்திகளை நம்ம வந்து இப்போ வாயால் சொல்வதை கூட கொஞ்சம் நம்ம படிப்பு சொல்லிவிடுவோம், சரிங்களா? இந்த செய்திகளை படிப்பதற்கு முன்பாக புதிய தலைமுறை டிவியில் வந்து இப்போ நம்ம இந்த ஏசி அமைத்து கொடுத்தாங்கன்னொன்னே பொறுக்க முடியல திராவிட கூட்டத்துக்கு. ஏன்னா அவங்க தலைவர் திராவிடர்களாக இருந்தாக்க சரி அப்படியே உண்மையை விட்டுருவாங்க, அப்படியே அப்படியே இருக்கட்டும் விட்டுடுவாங்க. தமிழர்களை பற்றி தூக்கி பிடிச்சோன்னே கருணாநிதி சொன்னது பொய்யாக விடுன்னு சொன்னோன்னே அப்போ கருணாநிதி மேம்படுத்துவதற்காக அதை அமைத்து கொடுத்தார். அவர் உத்தமர், எதிர்கட்சியாக இருந்தாலும் காமராஜர் நலன் கருதி மிக அவங்க நெருங்கிய நட்புல இருந்திருக்காங்க. அந்த மேன்மைப்படுத்துவதற்காக ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே வந்து கருணாநிதி பதரா கர்ஷனை போட்டாக்கா கருணாநிதி தான் வருது கதறாங்க ஒப்பிகள்லாம் இதை நீக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவருக்கு குடும்பம் ஊழல் குடும்பம் பொருளா குடும்பம் குடும்பத்திலலாம் ஏராளமான குடும்பங்களை வாரிசுல 2000 3000 வாரிசுல வைத்துக்கொண்டு பலாயிரம் கூட கொள்ளையடித்துக் கொண்டு தமிழ் மக்களை சொத்துக்களோடு சொகுத்து வளர்கிறார்கள்ல, அதற்கு மத்திய எளிமையான காமராஜர் ஈடு நிகர்படுத்துவதே கேவலமான செயல். ஏழை எளிமையாக வாழ்ந்தவர், எந்த சொத்து பத்தும் இல்லை, எந்த வாரிசுகளையும் வளர்த்து விடலை. அப்படிப்பட்ட பெருந்தலைவரை வந்து இவங்க சிறுமைப்படுத்துவதற்காக இல்லை, அவருக்கும் நாங்கள் நல்லா செஞ்சுருக்கோம், கலைஞரை மேம்படுத்துவதற்காக இந்த செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த செய்தி தொடர்ந்த உடனே சொல்லியிருக்காங்கனாக்கா உடனே இதை வந்து இந்த கருணாநிதி சொல்றது உண்மைதான், உறுதிப்படுத்தணும், ஏசியா உறுதிப்படுத்தணும் சொன்னோன்னே புதிய தலைமுறை ஒரு ஆய்வு எடுக்கிறாங்களாம். உடனே பொறுக்கமில்ல ஆய்வு எடுத்த உடனே ஐயா காமராஜருக்கு உதவியாக இருந்த வைரவனுங்கிறவன் வந்து ஐயா காமராஜ் அவர்களுக்கு வரலாற்று எழுதியவர், அவருடைய வரலாற்று எழுதியவர் வந்து காமராஜ் ஏசி எடுத்து உண்மைதான், அவர் பெட்டியில் ஏசி பெட்டி அமைத்திருக்கிறது, அந்த புகைப்பட காணொலி பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு எடுத்து கோடிட்டு அந்த ஊடகங்கள் காட்டுகிறது.
புதிய தலைமுறை ஆய்வு செய்தது. நமக்கு கிடைத்த விடை இதுதான். காமராஜர் ஏசியை பயன்படுத்தினார்.
சரி, ஓகே, வரும் பிரச்சனை இல்லை, வைத்து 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 அப்படி ஒரு வேளை இறக்கப்பட்டு வைத்து கொடுத்தாலும் அவருடைய நலன் கருதி நட்பு ரீதியாக வைத்து கொடுத்தாலும் அவர் எதிர்கட்சியிலே இருந்திருக்கிறார், நான் வைத்து கொடுத்தாலும் அதற்காக நம்ம கலைஞர் அவர்கள் நன்றி போற்றுவோம், ஒன்றும் அதுக்காக தவறு கிடையாது. ஆனால் கலைஞர் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் நிகர் கிடையாது. ஏன்னா பெருந்தங்களை பேருக்கு இழுக்கு வச்சவர் கருணாநிதி அவர்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவர்களை வந்து பெருந்தலைவர் அழைக்க வேண்டும் என்று இழிவுபடுத்தியவர். அந்த பெருந்தலைவர் பட்டம் ஐயா காமராஜர் இருக்கக்கூடாது என்பதற்காக கீழே உள்ள பொறுப்பில் இருக்கிற முடியும் பெருந்தலைவர் கூப்பிட்டு எந்த அதை வந்து ஒரு சாதாரண பேராக நிலைநாட்ட நினைத்தவர் கருணாநிதி. ஆனால் அவர்கள் ஐயாவுக்கு இழுக்கு நினைக்க நினைத்தவர் தான் இந்த கருணாநிதி. சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம் நம்ம. இப்போ ஐயா காமராஜ் இறந்த பிறகு 1975 அக்டோபர் 2 இறக்குறாங்க. இந்த செய்தி கேட்டு தான் நம்ம திண்டிவனம் காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர் ராமமூர்த்தி மூடம் வந்து பேசியிருக்காங்க. 1975 வந்து அக்டோபர் இறக்குறாங்க, சரிங்களா? அப்போது கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி அவர்கள் இந்த இருந்த பொதுச் செயலாளர் பதவியில் இருந்தேன். இந்த தகவல் தெரிந்தவுடன் தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி கிளம்பி வந்து விட்டார். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராஜாராம், பழ நெடுமாறன், கண்ணதாசன், ஜெயகாந்தன் போன்றோருடன் நானும் இருந்தேன். நாங்கள் அனைவரும் காமராஜரை மெரினாவில் தகனம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருந்தோம். ஒரு சிலர் தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் தகனம் செய்யலாம் என்றனர். அதையெல்லாம் கேட்டுக்கொண்ட கருணாநிதி என்னை தனியாக அழைத்தார். மெரினாவில் அண்ணா சமாதியை வைத்துக்கொண்டு கஷ்டப்படுகிறோம், அதை பராமரிக்க சிரமமாக இருக்கிறது. காமராஜர் மெரினாவில் தகனம் செய்வதில் இந்த சங்கடம் இருக்கிறது. காந்தி மண்டபம் அருகே அடக்கம் செய்வதுதான் சரியாக இருக்கும். ஒரு பக்கம் ராஜாஜி, இன்னொரு பக்கம் காமராஜர், மரியாதை இருக்கும் என்று காங்கிரஸ் மைதானத்தில் வைத்தால் கட்சிக்காரர்கள் மட்டும்தான் வருவார்கள் என்று கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பழ நெடுமாறன், கண்ணதாசன், ஜெயகாந்தன் ஆகிய மூவரும் மெரினாவில் தான் பிடிவாதமாக இருந்தார்கள். பிடிக்க. ஆனால் எனக்கு கருணாநிதி சொன்னவை தான் சரி என்று தோன்றியதால் காந்தி மண்டபம் அருகே வைத்துக்கொண்டு சம்மதித்தேன். பிறகு நெடுமாறனிடம் பேசி சம்மதிக்க வைத்தேன். மற்றவர்கள் சம்மதம் சொன்னார்கள். இடத்தை பார்க்க என்னையும் ராஜாஜையும் கருணாநிதியையும் ராமையாவையும் ராஜாராமையும் கருணாநிதி அழைத்து சென்றார். இரவோடு இரவாக இடத்தை ரெடி செய்தார்கள். அப்பத்தான் காமராஜர் தகனம் செய்ய இடம் கிடைத்து தேர்வானது என்றார் திண்டிவனம் ராமமூர்த்தி. ஆனால் பழ நெடுமாறன் காமராஜர் நாங்கள் மெரினாவில் தான் இடம் கேட்டோம் இல்லை, இடம் கேட்கவே இல்லை. கிண்டி இடம் ஒதுக்க அன்றைய முதல்வர் கருணாநிதி தாமாக முன் வந்தார் என்பது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று கூறினார். இந்த தகவலை நீங்கள் பார்க்கணும் பார்த்தீங்களா? இவர்களை கேட்கவே இல்லை. அதாவது இவங்க வந்து மெரினாவில் தான் இடம் கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து இதை வந்து மறுக்க விட்டு இதுக்கு முன்பதாக இங்கே வச்சா சரியாக இருக்காது, நீங்கள் காந்தி மண்டபம் வந்து சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு கருணாநிதி சொல்லிவிட்டு இப்போ இவர்கள் தான் இவர்கள் தானமாக செய்தது போல் அதாவது திரும்பி படிக்கிறோம் பாருங்க. காமராஜருக்கு நாங்கள் மெரினாவில் இடம் கேட்கவே இல்லை, கிண்டில் இடம் ஒதுக்க வேண்டும் என்று அன்றைய முதல்வர் கருணாநிதி தாமாகவே முன் வந்தார், அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று கூறியிருக்கிறாங்க. அந்த கடைசியில் என்ன பார்த்தீங்களா, முன்பதாக இவர் தான் கேட்டார்கள், அடம்பிடித்தார்கள் என்று ஒரு செய்தியை போட்டிருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அந்த இடம் கேட்கவே இல்லை, தானாக கருணாநிதியே கொடுத்தார் என்று ஒரு செய்தியை. இப்படி ஒரு கூட்டம் தான் தமிழ் மக்களாக வரலாறு. இது வந்து பிறமொழியாளர் வரலாறு இருந்தால் அப்படியே அழகாக போட்டுகிட்டே இருப்பாங்க. தமிழர் தமிழ் வரலாற்றையும் இதுவே பிறமொழியாளர் தான் நேராக மெரினாவில் அடக்கம் செய்து ஒரு பல கோடிகள் சமாதி கட்டி கலைஞர் அண்ணா இருக்கிற போன்று, எம்ஜிஆர் செல்லும், ஜெயலலிதா செல்ல போன்று கண்காட்சி பொருளாக வைத்துக்கொண்டு ஏராளம் என்று திரும்ப திரும்ப அவர்கள் அடையாளப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். தமிழர்கள் என்று வருவதால் ஒரு ஓர ஒதுக்கப்பட்டுள்ளார் என்பதை இந்த செய்திக்காலை மூலியமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றொரு செய்தி என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த காமராஜரை பல வழியில் இழிவுபடுத்துகிறார்கள். அந்த முரசொலியில் வெளிப்பட்ட அந்த கார்ட்டூன்களை பார்க்க முடிந்தது. அதில் காமராஜர்களை கொழுவில் ஏற்றுவது போல் ஒரு காணொலி, மற்றொன்று அவர்கள் சூரியனை பார்த்து நாய் குலைப்பது போல் என்பது ஒரு காணொலி, மற்றொன்று பச்சை தமிழை வேட்டைக்கு ஓட்டு கிளம்பிட்டார் என்பது போல ஒரு பொம்பளை வேஷம் போட்டுவிட்டு ஒரு கார்ட்டூனை பார்க்க முடிந்துகிறது. அதாவது இவரோட நோக்கம் என்பது இவர்களை தமிழ் சார்ந்த காமராஜர்களை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த செயலை செய்திருக்கிறார்கள் என்பது கார்ட்டூன் மூலமாக தெரிகிறது. இவர்கள் எல்லாம் என்று மதிக்கக்கூடிய தலைவர்கள் அல்ல. அவர் தமிழராக இருப்பதால் தான் வீழ்த்தப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். அன்றைய பத்திரிகைகளை வைத்துக்கொண்டு இந்த கேவலமான செய்திகளை செய்து கொடுக்கிறார்கள் என்பதை இதையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த காணொலியில் இவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்பது இது வந்து முன்பாக மட்டுமல்ல, இப்போ வரலாறு எடுத்து இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அதே காலம் தொட்டு கருணாநிதி செய்த துரோக செயலை, இனச் செயலெல்லாம் இப்போ தொடர்ந்து வந்து கொடுக்குறது. அவதூறு பரப்புவது, பெண்களை வைத்து கேலி செய்வது, தவறான செய்திகளை பரப்புவது, ஊடகங்களை பத்திரிகை விலைக்கு கொடுத்து கண்ட கண்ட மேடைகள் தேவையில்லாத செய்திகளை போடுவது, அவதூறு பரப்புவது, அதே செயலை தான் இப்போ செய்து கொண்டிருக்க பொழுது தான் அப்போவும் கருணாநிதி அவர்கள் இந்த ஏழாம் செய்தி செய்து கொண்டிருக்கிறார். அது வழக்கத்தான் தொட்டில் பழக்கம் துட்டுக்காடு வரைக்கும் என்பது போல் தான் இந்த இப்போ கலைஞர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களோட அதே பழக்கம் தான் வந்து கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் தமிழனை துரோகிகள் என்பதை இந்த காணொலி மூலமாக நீங்கள் உரக்க சொல்கிறோம். திராவிடம் தீது தமிழர்களுக்கு. நீங்களே இந்த செய்திகள் மூலம் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.